ரமலானின் தொடராக நாம் பார்க்க இருப்பது சையதுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஒரு வரலாற்று தொகுப்பு. சையதுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து 10வது தலைமுறையில் லாமக் என்பவரின் மகனாக பிறந்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக மட்டுமன்றி ஒரு ரசூலாகவும் அனுப்பப்பட்டார்கள். காரணம், நூஹ் நபியின் காலத்தில்தான் ஷிர்க் எனும் இணை வைத்தல் உருவானது. அல்லாஹுவிற்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு காரியம் உருவானது நூஹ் நபியின் காலத்தில்தான். எனவே அந்த காலத்து மக்களை அல்லாஹுவின் பக்கம் அழைப்பு கொடுப்பதற்காக நபியாக மட்டுமன்றி ரசூலாகவும் அனுப்பப்பட்டார்கள் சையதுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். சுமார் 950 ஆண்டுகள் அழைப்பு பணி மாத்திரமே செய்திருக்கிறார்கள் என்று குர்ஆன் பேசும். சுமார் அவர்கள் ஏறத்தாழ 1780 வருடங்கள் வாழ்ந்தார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் எப்படி இந்த சிலை வணக்கம், விக்கிரக வணக்கம் உருவானது? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திற்கு முன்பதாக வத்து என்கிற ஒரு பெரியவர் இருந்தார். அவரின் மீது அந்த ஊர் மக்கள் மிகுந்த மரியாதையும் மிகுந்த அன்பும் கொண்டிருந்தார்கள். எல்லோருக்கும் போல் ஒரு நாள் அவருக்கும் மரணம் வந்தது. அவர் மரணித்ததை அந்த ஊர் மக்களால், அவர் மீது நேசம் கொண்ட மக்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே அவரின் மண்ணறையில் இருந்து கொண்டு அழுது கொண்டே இருந்தார்கள். சதா எந்நேரமும் அவருடைய மண்ணறையை சுற்றி தேம்பி தேம்பி அழுது கொண்டே இருந்தார்கள். இதனை கண்ணுற்ற ஷைத்தான் இதை மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டான். இதை ஒரு நல்ல வாய்ப்பாய் பயன்படுத்தி கொண்டு மக்களை வழிகெடுப்பதற்கான உபதேசங்களை அந்த மக்களுக்கு எடுத்துரைத்தான். மக்களை வழிகெடுப்பதற்கான ஒரு வழிவகையை அந்த நிலையில் அவன் ஏற்படுத்தி கொண்டான். அந்த மக்களிடத்தில் சென்று, இவரின் மீது நீங்கள் இந்த அளவு அன்பு கொண்டிருக்கிறீர்களே, வேண்டுமானால் இந்த வத்தினுடைய, இந்த பெரியவருடைய உருவத்தை நான் வரைந்து தரட்டுமா என்று கேட்டான். மக்கள் தாராளமாக வரைந்து தாருங்கள் என்று கேட்க, அந்த வத்தி என்கிற பெரியவருடைய உருவத்தை ஷைத்தான் வரைந்து கொடுத்தான். ஒவ்வொரு வீட்டிலும் வத்தினுடைய அந்த பெரியவருடைய உருவம் பொறிக்கப்பட்ட உருவம் ஒவ்வொரு வீட்டிலும் நுழைந்தது.
காலம் போக போக அந்த மக்கள் அவர் மீது கொண்ட அன்பை பார்த்து ஷைத்தான், இவர் மீது கொண்ட அன்பு உங்கள் மீது குறையவில்லை போலவே, வேண்டுமானால் இந்த படம் கூட மங்கி போகலாம், அழிந்து போகலாம், எனவே அழியாமல் இருக்க ஒரு சிலையை நான் வடித்து தரட்டுமா, இந்த உருவத்திலான ஒரு சிலையை நான் வடித்து தரட்டுமா என்று கேட்க அந்த மக்கள் சந்தோஷமடைந்து தாராளமாக செய்து தாருங்கள் என்று கேட்க ஷைத்தான் அந்த வத்தி என்கிற பெரியவருடைய உருவத்தை அதை சிலையாய் வடித்து ஒவ்வொருவருக்கும் கொடுத்தான். ஆரம்பத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் அந்த வத்தினுடைய உருவப்படம் இருந்தது. இப்பொழுது ஒவ்வொரு நபருடைய வீட்டிலும் அந்த வத்தி என்கிற பெரியவருடைய சிலை உள்ளே நுழைந்தது. அந்த காலம் மக்கள் இருக்கிற வரை தங்களுடைய வேலைகளுக்கு வெளியில் செல்வதாக இருந்தால் அந்த சிலைக்கு முன்னால் கொஞ்ச நேரம் நிற்பார்கள். அந்த தலைமுறை கடந்தது. அடுத்த தலைமுறை உருவானது. அவர்கள் அந்த சிலைக்கு முன்னால் தலை குனியக்கூடியவர்களாக ஆனார்கள், ருக்கு செய்யக்கூடியவர்களாக ஆனார்கள். அதற்கடுத்து மூன்றாவது ஒரு தலைமுறை வந்தது. அந்த மக்கள் தங்களுடைய வேலைகளுக்கு வெளியே செல்வதாக இருந்தால் அந்த சிலைகளுக்கு முன்னால் சாஷ்டாங்கம் செய்யக்கூடியவர்களாக, சஜிதா செய்யக்கூடியவர்களாக மாறினார்கள். ஆரம்பத்தில் மரியாதை நிமித்தமாக நின்றவர்கள், பின்னால் ருக்கு செய்தவர்கள், மூன்றாவது தலைமுறையில் அனைத்து நபர்களும் அந்த சிலைகளுக்கு முன்னாலே சஜிதாவில் விழுந்தார்கள். அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடியவர்களாக மாறினார்கள். இப்படித்தான் செய்தினா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் சிலை வணக்கம் என்பது உருவானது. ஆரம்பத்தில் மரியாதையாக கணித்தவர்கள் காலம் போக போக அல்லாஹுவையே மறந்துவிட்டு அல்லாஹுவிற்கு இணையாக இந்த சிலைகளை தெய்வங்களாய் வணங்கி வழிபட ஆரம்பித்தார்கள். இந்த சமயத்தில்தான் செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக மட்டுமின்றி ரசூலாகவும் அனுப்பப்பட்டார்கள். ரசூலாக அனுப்பப்பட்ட செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே சென்றாலும் எல்லா இடத்திலும் அவர்கள் தாவா செய்யாத, அழைப்பு பணி செய்யாத இடம் கிடையாது, ஊர் கிடையாது. எல்லா இடங்களிலும் மக்களிடத்தில் அல்லாஹ் ஒருவனே இறைவன் என்கிற ஏகத்துவ பிரச்சாரத்தை உலகமெங்கிலும் எல்லா இடங்களிலும் அவர்கள் சுமார் 950 ஆண்டுகள் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து கொண்டே இருந்தார்கள். அந்த மக்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தங்களுடைய இறைவனை இந்த நூஹ் நபி திட்டுகிறாரே, ஏசி பேசுகிறாரே, இவர்கள் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறாரே, கடவுள் ஒருவன்தான் என்று சொல்லுகிறாரே என்று சொல்லாலான துன்பங்களை செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார்கள். எந்த அளவிற்கு என்றால் அவர்களை அடிக்கக்கூட அவர்கள் தயங்கவில்லை.
நபி அவர்கள் கூறுவார்கள். ஒரு நாள் ஒரு சமூகம் அவர்களுடைய நபியை சித்திரவதை செய்தார்கள். அந்த நபி தன் முகத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் அடித்த அடியினால் வழியக்கூடிய இரத்தத்தை கீழே சிந்த விடாமல் அதை எடுத்து தன் தேகத்தில் முகத்தில் தடவி கொண்டார்கள் என்று நபி அவர்கள் கூறுவார்கள். அந்த நபி செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் என்று இமாம் பெருமக்கள் விளக்கம் தருவார்கள். அந்த அளவிற்கு இரத்தம் தோயக்கூடிய அளவிற்கு, இரத்தம் சிந்தக்கூடிய அளவிற்கு நூஹ் நபியை அந்த மக்கள் அடிக்க கூட தயங்கவில்லை, அடித்து துன்புறுத்தினார்கள். இருந்த பொழுதும் நூஹ் நபி தங்களுடைய அழைப்பு பணியை முடித்து கொள்ளவில்லை, அதில் நிராசையாகவில்லை, தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். கடைசியாக அந்த மக்களெல்லாம் நூஹ் நபியிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள், நீங்கள் இறைவன் ஒருவன் என்றும் நீங்கள் இறைவனுடைய தூதர் என்றும் கூறுகிறீர்களே, மா நராக்க இல்லா பஷர மித்துலனா, நீங்களும் எங்களை போன்ற மனிதர் தானே, நீங்கள் சொல்வது எப்படி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னது மட்டுமன்றி, ஃபாத்தினா பி அதாவினா இன் குன்த மின சாதிகீன், நீங்கள் அல்லாவிற்கு மாறு செய்தால் தண்டனை வரும் என்று சொல்கிறீர்கள் தானே, எங்கே உங்கள் தண்டனையை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம், உங்கள் இறைவன் புறத்திலிருந்து உண்டான தண்டனையை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று தண்டனையை கேட்டு பெற்று கொண்டார்கள். இருந்த பொழுதும் சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், தண்டனையை கொண்டு வருவது என்னுடைய வேலை அல்ல, அது இறைவனுடைய நாட்டம். ஆனால் அல்லாஹ்வின் தண்டனை வந்துவிட்டால் அதற்கு பின்னால் நான் என்ன உபதேசம் செய்தாலும் அது உங்களுக்கு ஒரு காலமும் பலனளிக்காது என்று உறுதியாக சொன்னார்கள். இருந்தாலும் அவர்கள் அழிச்சாட்டியமாய் அந்த வேதனையை கேட்டு பெற்று கொண்டார்கள். எந்த அளவிற்கென்றால் சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையான முறையில் பிரச்சாரம் செய்தார்கள். 950 ஆண்டுகள், ஒரு தடவை இரண்டு தடவை அல்ல, ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, சுமார் 950 ஆண்டுகள் மாத்திரம் அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதற்காகவே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். எந்த அளவிற்கென்றால் அல்லாஹ்வே சொன்னான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இதற்கு பின்னால் நீங்கள் எவ்வளவுதான் அவர்களுக்கு உபதேசித்தாலும் அவர்களுக்கு அந்த உபதேசம் செல்லுபடியாகாது, அவர்கள் திருந்த மாட்டார்கள் என்று இறைவன் சொன்ன பிற்பாடுதான் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்கள். ரப்பி லா ததர் அலல் அர்தி மினல் காஃபிரின தையாரா, யா அல்லாஹ், இதற்கு பின்னால் உன்னை நிராகரிக்கக்கூடிய எவரையும் நீ விட்டு வைக்காதே, இவர்களை விட்டு வைத்தால் இதற்கு பின்னால் உள்ளவர்களையும் அவர்கள் வழிகெடுப்பார்கள் என்று அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தினார்கள். அல்லாஹ் அவர்களை அழிப்பதற்கு முன்பதாக, நூஹ் நபியின் சமூகத்தை அழிப்பதற்கு முன்பதாகவே அல்லாஹ் சொன்னான், ஃபஸ்னுஇல் ஃபுல்க பி அயுனினா, நம் கண் பார்வையில் ஒரு கப்பலை கட்டுங்கள்.
நீங்கள் தப்பித்து கொள்வதற்காக ஒரு வெள்ளம் வரை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் நீங்கள் தப்பித்து கொள்வதற்காக நீங்கள் ஒரு கப்பலை செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அதுபோல செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பல் ஒன்று செய்தார்கள். அந்த கப்பல் 3 அடுக்குகள் கொண்டதாக இருந்தது. அந்த கப்பலை செய்கிற பொழுது அதை கடந்து போகிற மக்கள் எல்லாம், பார்த்தீர்களா, பாலைவனத்தில் வெள்ளமா என்று அங்கு உள்ள மக்கள் எல்லாம் கேலி செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள் செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் குர்ஆனில் பேசுவான், இன்னா நஸ்ஹரு மின்கும், இப்பொழுது நீங்கள் எங்களை கேலி செய்கிறீர்கள், கிண்டல் செய்கிறீர்கள், ஒரு காலம் வரும் நாங்கள் உங்களை பரிகாசம் செய்வோம். அதுபோன்றுதான் பின்னாலே நடந்தது. பாலைவனத்தில் எப்படி வெள்ளம் ஏற்படும், தண்ணீர் எப்படி ஏற்படும் என்று அந்த மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பல் செய்ததை பார்த்து கேலி செய்ய ஆரம்பித்தார்கள். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை பொருட்படுத்தாது அல்லாஹ்வின் கட்டளை கிணங்க 3 அடுக்குகள் கொண்டதாய் ஒரு கப்பலை தயார் செய்தார்கள். அந்த 3 அடுக்கில் உயர்ந்த மேலே உள்ள மாடியில் மனிதர்களை ஏற்றிக்கொண்டார்கள். அதில் முதலாவதாக பறவைகளை ஏற்றினார்கள், அதற்கு அடுத்து விலங்குகளை ஏற்றினார்கள், அதற்கு அடுத்து மனிதர்களை ஏற்றினார்கள். இந்த 3 அடுக்கிலும் ஒரு அடுக்கில் பறவைகள், இன்னொரு அடுக்கில் விலங்குகள், இன்னொரு மேல் மாடியில் மனிதர்கள் என இந்த 3 அடுக்கிலும் உலகத்தில் உள்ள படைப்புகளை ஒவ்வொரு ஜோடியிலும், சிங்கம் என்றால் அதில் ஒரு ஆண் ஒரு பெண், குதிரை என்றால் அதில் ஆண் ஒரு பெண், பறவை என்றால் கோழி ஒரு சேவல் என்று இப்படி ஒவ்வொரு ஜீவராசியிலும் ஒவ்வொரு படைப்புகளிலும் ஒரு ஆண் பெண் ஜோடியை அவர்களுக்கு எதுவெல்லாம் கிடைத்ததோ அந்த ஜோடிகளில் இருந்தும் அவைகளை ஏற்றிக்கொண்டார்கள். மனிதர்களில் சுமார் 72 நபர்கள் அல்லது 80 நபர்கள் அந்த கப்பலில் ஏறிக்கொண்டார்கள். அதில் அவர்களுடைய மகனான யாம் மாத்திரம் ஏறவில்லை. அவர்களுடைய மனைவி நூஹ் நபியினுடைய இரண்டாவது மனைவியும் அந்த கப்பலில் ஏறவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 4 மகன்கள், ஷாம், ஹாம், யாம், யாஃபிஸ். இதில் ஷாம் ஏறிக்கொண்டார், ஹாம் ஏறிக்கொண்டார், யாஃபிஸ் ஏறிக்கொண்டார், யாம் மாத்திரம் ஏறவில்லை. ஷாம், ஹாம், யாஃபிஸ் மூவரும் ஏறிக்கொண்டார்கள். அவர்கள் ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் ஒருவனை கடவுள் என்கிற ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டதினாலே அவர்களெல்லாம் ஏறிக்கொண்டார்கள். யாம் மாத்திரம் ஏறவில்லை. அதே ஒன்று நூஹ் நபியினுடைய இரண்டாவது மனைவி, இந்த 4 நபரையும் பெற்றவர் இறந்து விட்டார். அந்த முதல் மனைவி இரண்டாவதாய் திருமணம் செய்த அந்த பெண்மணி நூஹ் நபியை கொண்டு ஈமான் கொள்ளவில்லை. அவரும் அந்த கப்பலில் ஏற மறுத்தார்.
கடைசியாக செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் ஏறிக்கொள்கிற பொழுது, யா புனைய இர்க்கம் மஅனா, எனது அருமை மகனே என்று அந்த யாமை பார்த்து கூப்பிட்டார்கள், எங்களுடன் ஏறிக்கொள்ளுங்கள். உடனே அவர் சொன்னார், சஆவி இலா ஜபலின் யாசிமுனி, அப்படி வெள்ளம் வந்தால் இதோ உயர்ந்த மலை இருக்கிறது அல்லவா, அதில் நான் ஏறிக்கொள்வேன், அது என்னை காப்பாற்றும் என்று அவர் வாதம் பேசினார். கடைசி வரை அவர் ஏறவே இல்லை, அவர்களுடைய மனைவியாரும் ஏறவே இல்லை. அல்லாஹு தாலா வெள்ளத்தை ஏற்பினான். வஃபாரத் தன்னூர், முதல் முதலாக செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனைவி ரொட்டி சுடக்கூடிய அந்த அடுப்பிலிருந்து தான் முதலில் நீரூற்று கிளம்பியது. ஆரம்பமாக அல்லாஹ் வெப்பத்திலிருந்து, உஷ்ணத்திலிருந்து, நெருப்பிலிருந்தே நெருப்பு உருவாகக்கூடிய அந்த அடுப்படியிலிருந்து தண்ணீரை அல்லாஹ் பீரிட்டு வெளிப்படுத்தினான். ஒவ்வொரு இடத்திலும் உலகம் முழுக்க பூமிகளில் ஊற்று தொடங்கி தண்ணீர் வெளிப்படத் தொடங்கியது. வானத்திலிருந்து மழை கொட்டோ கொட்டென கொட்டியது. வானத்திலிருந்து மழை, பூமியிலிருந்து வெள்ளப்பெருக்கு என உலகம் முழுக்க வெள்ளக்காடாய் மாறியது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், கடலிலிருந்து அந்த காலத்தில் இருந்த உயர்ந்த மலைகளை விட அதைவிட பிரம்மாண்டமாய் 15 மடங்கு உயர்ந்த மலைகள், உயர்ந்த அலைகள், இராட்சச அலைகள் எல்லாம் கிளம்பியது. அந்த காலத்தில் இருந்த மலைகளை விட சுமார் 15 மடங்கு இராட்சச அலைகள் எல்லாம் பிரம்மாண்டமாய் சீறி பாய்ந்தது. அவருடைய மகன் சொன்னார்கள் இல்லையா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன், நான் மலையின் மீது ஏறிக்கொள்வேன், அது என்னை காப்பாற்றும் என்று அவருக்கு தெரியவில்லை. அந்த மலையை விட பிரம்மாண்டமான இராட்சச அலைகள் 15 மடங்கு பிரம்மாண்டமாய் வரும் என்று கடைசியில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த அத்துணை மக்களும் அந்த வெள்ளக்காட்டிலே, அந்த சுனாமியிலே, அந்த வெள்ளத்தில் மூழ்கி தத்தளித்து இறந்து போனார்கள். யாரெல்லாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பலில் ஏறிக்கொண்டார்களோ அவர்கள் அனைவரும் ஜெயம் கொண்டார்கள், அனைவரும் வெற்றி கொண்டார்கள், அவர்கள் மாத்திரம் தப்பித்தார்கள். அந்த கப்பல் சுமார் 150 வருடங்களாய் சுற்றியது. 150 வருடங்களாய் தண்ணீரில் மிதந்து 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 கடைசியாக அல்லாஹு தாலா வானத்தை பார்த்து சொன்னான், யா சமா அக்லிஇ, ஓ வானமே நீ பொழிவதை நிறுத்திக்கொள். யா அர்ல் இப்லஇ, ஓ பூமியே நீ கக்குவதை நிறுத்திக்கொள் என்று அல்லாஹ் தாலா சொன்னான். நீ கக்குவதை விழுங்கிக்கொள் என்று அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் வானத்திற்கு மலையை நிப்பாட்டச் சொன்னான். பூமிக்கு நீ கக்குவதை நிறுத்திக்கொள் என்று சொன்னான். கடைசியில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் சுமார் 150 ஆண்டுகள் கழித்து ஜூதி என்கிற மலையில் போய் கரை ஒதுங்கியது. அதற்கு பின்னால் மீளுருவாக்கம் செய்யப்பட்டதுதான் இந்த உலகம். செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்து மக்கள் அல்லாஹ்விற்கு இணை வைத்தார்கள். வத்து என்கிற பெரியவருடைய அந்த சிலையை வடித்து வணங்க ஆரம்பித்தார்கள். அதுபோன்று அந்த நேரத்தில் வாழ்ந்த இன்ன பிற நபர்கள் யஊக் என்கிற, நசிர் என்கிற, சுவா என்கிற பெரியவர்களுடைய சிலைகளை எல்லாம் வடித்து அல்லாஹ்விற்கு இணையாக கடவுள்களை வணங்கினார்கள். இவர்களை ஒரு காலமும் நாம் விட்டுவிடக்கூடாது என்று இறந்து போகிற நேரத்தில் கூட நூஹு நபியை நம்பிவிடாதீர்கள் என்று தங்களுடைய சந்ததியினர்களுக்கு வசியத் செய்ததின் விளைவு சுமார் 950 ஆண்டுகள் நூஹு நபி அவர்கள் அழைப்பு பணி செய்த பொழுதும் நூஹு நபியை ஈமான் கொண்ட மக்கள் வெறுமனே 20 நபர்கள்தான். கப்பலில் ஏறியது என்னவோ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுவது போல 72 நபர்கள். அந்த 72 நபர்களும் இஸ்லாம் கொண்டார்களா, ஈமான் கொண்டார்களா என்றால் கிடையாது. அதில் ஆச்சரியம் என்னவென்றால் 20 நபர்கள்தான் 950 ஆண்டுகள் அவர்கள் அழைப்பு பணி செய்து கடுமையான முறையில் அவர்கள் அழைப்பு செய்த பொழுதும் உழைப்பு செய்த பொழுதும் ஈமான் கொண்டவர்கள் வெறுமனே 20 நபர்கள்தான். அதில் சில நபர்கள் தாங்கள் தப்பித்து கொள்ள வேண்டும், உயிர் பிழைக்க வேண்டும் என்றும் சில நபர்கள் கப்பலில் ஏறிக்கொண்டார்கள். அதற்கு பின்னால் செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கட்டளைக்கிணங்க, அவர்களுடைய துஆவிற்கு இணங்க அல்லாஹு தாலா வெள்ளத்தை ஏற்படுத்தினான். உலகமே வெள்ளக்காடாய் மாறியது. உலகத்தில் உள்ள அத்துணை நபர்களும் அழிக்கப்பட்டார்கள். அத்துணை நபர்களும் வெள்ளத்தில் மூழ்கி மாண்டு போனார்கள். கப்பலில் ஏறியவர்களை தவிர அவர்களை கொண்டுதான் அல்லாஹு தாலா இந்த பூமியை மீளுருவாக்கம் செய்தான். அதனால் தான் செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அபுல் பஷர் சானி, மனித குலத்தின் இரண்டாவது தந்தை என்று அவர்களுக்கு பேர் சொல்லப்படும். காரணம், நூஹ் நபியினுடைய காலம் ஒட்டுமொத்தமாய் அழிந்து போனது. அந்த உலகம் ஒட்டுமொத்தமாய் அழிந்து போனது. நூஹ் நபியும் அந்த கப்பலில் இருந்தவர்களை கொண்டுதான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை மீளுருவாக்கம் செய்தான். அதற்கு பின்னாலே சுமார் ஏறத்தாழ 350 ஆண்டுகள் செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆரம்பத்தில் அவர்களுக்கு 50வது வயதில்தான் நபித்துவம் வழங்கப்பட்டது. அதற்கு பின்னால் 950 ஆண்டுகள் அவர்கள் அழைப்பு பணி செய்தார்கள். 1000 வருடங்கள். யோகோபித்த வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வதுபடி சுமார் 350 ஆண்டுகள் அதற்கு பின்னாலும் செய்தனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்ற அவர்களுடைய வயது கணக்கு இருக்க, வரலாற்று ஆசிரியர்கள் இன்னும் கூடுதலாய் சொல்லுகிறார்கள், சுமார் 1780 வருடங்கள் வரை செய்தினா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். கடைசியாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கிற பொழுது அவர்களுடைய ஜனாசாவை அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய காபாவிலே அவர்களை அடக்கம் செய்யப்பட்டது. செய்தினா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் அல்லாஹு தாலா ஏராளமான படிப்பினைகளையும் ஏராளமான நமக்கு உபதேசங்களையும் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான் என்பதை நூஹ் நபியினுடைய வரலாற்றில் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அந்த மக்கள் அழிக்கப்பட்ட காரணம் அவர்கள் இணை வைத்ததின் காரணமாகத்தான். உலகத்தில் முதல் முதலில் இணை வைப்பு உருவானது நூஹ் நபியினுடைய காலத்தில்தான். அதன் பலனாய் அதனுடைய தண்டனையாய் அவர்கள் பெற்றுக்கொண்டது. அதற்குரிய தண்டனையாய் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் ஒட்டுமொத்தத்தையுமே அல்லாஹ் அழித்தான், உலகத்தை அழித்தான். அல்லாஹ் அது போன்றதொரு தண்டனையை உலகத்தில் யாருக்கும் வழங்கவில்லை. உலகத்தை அழிக்கிற அளவிற்கு அவர்கள் பாவம் செய்தது ஷிர்க் என்கிற இணை வைப்பது தான். அந்த தண்டனையினால் அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த சமூகத்தையும் அழித்தான். அவர்கள் படிப்பினையில் அவர்களுடைய வரலாற்றில் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு பாடம், அல்லாஹு தாலா நம்முடைய குடும்பம் இருக்கிறது என்றால் நூஹ் நபியினுடைய குடும்பத்தில் உள்ளவர்களெல்லாம் ஈமான் கொள்ளவில்லை. அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத்தை நாடுகிறானோ அவர்களுக்கு மாத்திரம்தான் வழங்குவான். அல்லாஹ் நமக்கு ஹிதாயத்தை வழங்கியிருக்கிறான் என்றால் அதற்கு அல்லாஹ்விற்கு நாம் அதிகம் நன்றி கடன்பட்டிருக்கிறோம். அதே போன்று மூன்றாவதாய் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னவென்றால், செய்தினா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பு பணி செய்வதில் அவர்கள் தளரவில்லை. சுமார் 950 ஆண்டுகள் வெறுமனே 20 நபர்கள் தான். ஒரு தடவை இரு தடவையே நாம் நிறுத்தி கொள்வோம். யாருக்கேனும் உபதேசம் செய்வதாக இருந்தால் ஒரு தடவை, இரண்டு தடவை, மூன்று தடவை சொல்லுவோம். அதற்கு பின்னால் இவன் திருந்த மாட்டான் என்று விட்டு விடுவோம். ஆனால் நூஹு நபி அதில் தளரவில்லை. சுமார் 950 ஆண்டுகள் அழைப்பு பணி செய்தார்கள் என்றால், அல்லாஹ்வின் பக்கம், ஏகத்துவத்தின் பக்கம் மக்களை அழைத்தார்கள் என்றால், நாமும் எந்த ஒரு விஷயத்திலும் தளர்ந்து விடக்கூடாது. இவன் திருந்த மாட்டான் என்று ஒதுங்கி விடக்கூடாது. வமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன். நம் கடமை சொல்லிக்கொண்டே இருப்பது. ஹிதாயத் என்பது அவன் புறத்தில் உள்ளது. நேர்வழி என்பது அல்லாஹ் தரக்கூடியது. சொல்வது நம்முடைய கடமை என்று நாம் நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இதுபோன்று நிறைய பாடங்களை நூஹ் நபியினுடைய வரலாற்றில் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நபிமார்களுடைய சரிதைகளை, வரலாறுகளை படித்து அதில் பாடம் பெற்று மனிதர்களாய், மனிதர்களில் புனிதர்களாய் வாழும் நசீபை நம் யாவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.